கனி, எஃப்ஜே, சபரின்னு எல்லாருமே குரூப்பிசம் பண்ணுறதா பார்வதியும் வாட்டர்மெலனும் சொல்லியிருந்தாங்க. அதே தான் வைல்டு கார்டு என்ட்ரியில் வந்தவங்களும் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு புது கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க, பார்வதி, சாண்ட்ரா, திவ்யான்னு. பொதுவாகவே நாமினேஷனை யாரு கூடயும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுங்கிறதா ரூல்ஸு. ஆனால் பார்வதியும் சாண்ட்ராவும் யாரை நாமினேஷன் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கனியும் சபரியும் நான் எடுக்கிறேன், விக்ரமையும் கனியும் நான் எடுக்கிறேன்னு ஏலத்தில் எடுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் வந்த திவ்யா கிட்ட சாண்ட்ரா நீ யாரடி நாமினேட் பண்ண போகிறோன்னு கேட்க, திவ்யாவோ புரியாத மாதிரி வாசவும் சரவணனும் ஒன்றா படித்தவங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது விக்ரமையும் சபரையும் அப்படின்னு சூசகமாக சொல்கிறாங்க. திவாகர் போனதுக்கப்புறம் பார்வதியோட பார்வை இப்போ சாண்ட்ரா மேலே விழுந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்காங்க. இப்போ திவ்யா இதில் ஒட்டலைனாலும் சாண்ட்ரா அவங்கள உள்ளே இழுத்துக்கிறாங்க. அப்பப்போ பார்த்துட்ருக்க நீங்கள் சொல்லுங்கள், bigboss season 9ல் இப்போ இருக்கிறவங்கள கேமை நல்லா புரிஞ்சுக்கிட்டு யார் விளையாடுறாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.